Evil Dead 2 தான் Ash Williams அப்படிங்கிற ஒரு கதாபாத்திரத்தை ஹாரர் படங்களோட ஒரு ஹீரோவா மாத்தினது. இந்த கேரக்டர்ல நடிகர் Bruce Campbell தான் நடிச்சிருந்தாரு. இந்த கேரக்டர்ல ஆஷ்ன்ற கேரக்டர்ல ரொம்ப சிறப்பாக நடிச்சு எல்லாரோடையும் பாராட்டையும் பெற்றிருந்தாரு. இந்த ஆஷோட கையில இருக்கிற செயின்ஸா, அதாவது அந்த அறுக்கிற மிஷினு, அப்புறம் ஒரு தோள்பட்டையில இருந்த துப்பாக்கி, இதெல்லாம் வந்து ஆஷ்ன்ற கதாபாத்திரத்தோட ஒரு அடையாளமாவே மாறிடுச்சு. கேரக்டர் வந்து ஒரு பயம், நகைச்சுவை, ஒரு விதமான துணிச்சல் அப்படின்னு ஒரு பன்முகத்தன்மை கொண்ட ஒரு கேரக்டரா தான் ஆஷ் கதாபாத்திரம் வடிவமைக்கப்பட்டிருந்தது. அது மிக சிறப்பா இந்த ப்ரூஸ் கேம்பல்ன்றவர் நடிச்சிருந்தார். Evil Dead 2 பற்றிய நான்காவது தகவல், படப்பிடிப்பிற்காக உருவாக்கப்பட்ட மர்மமான அறை. இந்த படப்பிடிப்புல வர ஒரு மர்மமான கேபின் நிஜத்துல டென்னிசி அப்படிங்கிற ஒரு இடத்துல இருந்ததா சொல்லப்படுது. ஆனா அந்த இடத்துல படப்பிடிப்பு நடத்துறதுக்கு அனுமதி கிடைக்காததுனால அந்த இடத்தையே செட்டா போட்டு அதுக்கப்புறம் தான் அந்த படத்தை ஷூட் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த கேபினை சுத்தி மரங்கள், பாறைகள்லாம் இருக்கிற போல, அதாவது இயற்கை பொருட்கள்லாம் இருக்கிற போல வடிவமைச்சிருந்தாங்க. இதெல்லாம் பார்க்குற ஆடியன்ஸுக்கு உண்மையான காட்டுக்குள்ள ஒரு கேபின் இருக்கு அப்படின்ற போல ஒரு உணர்வை ஏற்படுத்தியது. ஆனா அது வந்து ஒரு செட்டா இருந்தாலும் அது